Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா நெத்திலி கருவாடு தான் செய்ய போகிறேன். நெத்திலி கருவாடு தொக்கு எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், நெத்திலி கருவாடு நல்லா ஒரு நாலஞ்சு தடவை பச்சை தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள மண்ணெல்லாம் போகும். இப்போது வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயெல்லாம் சூடாகட்டும். இதில் இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளியை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் உப்புலாம் போட வேணாம், கருவாட்டில் உப்பு இருக்கும். அதனால் நம்ம உப்பு சேர்க்காமே இதை செஞ்சால் கரெக்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சுருள வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நெத்திலி கருவாடை இதில் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தனி மிளகாய்த்தூள். நல்லா வந்து இது ஒரு நல்லா கிண்டிக்கலாம். இப்போ இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு தடவை கிண்டி விடுங்க. கொதி வருது. சிம்மில் போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடியே நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ மூடி போட்டுடலாம். கருவாடு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.